வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு உண்மையான பக்தி. இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. பிறக்கும்போது நாம் எதையும் கொண்டு வருவதில்லை. இந்த உலகை விட்டு செல்லும்போது எதையும் கொண்டு போவதில்லை. கோடீஸ்வரனாய் இருந்தாலும் வயிற்றுப்பசிக்கு உணவுதான் சாப்பிட வேண்டும். தன்னிடம் இருக்கும் தங்கத்தால் பசியை அடக்க முடியாது. பிறக்கும் போதும் இறக்கும் போதும் நம்முடன் ஒன்று மட்டும் கூட வரும். கடந்த பிறவியில் நாம் செய்யும் பாவ புண்ணியங்கள்தான் நம் கழுத்தை சுற்றிய மாலையாக வருகிறது, செல்கிறது. ஆனால் இதை நாம் உணராமல் அழியும் செல்வங்கள் மீது ஆசைப்படுகிறோம். இதை சத்ய சாய்பாபா மிக எளிமையாக விளக்குகிறார். காசி விஸ்வநாதர் கோயிலில் அர்ச்சகர் ஒருவர் நீண்ட காலமாக பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் விஸ்வநாதருக்கு பூஜை செய்யும் போது கருவறையில் ஒரு தங்கத்தட்டு திடீரென்று தோன்றியது. இதை பார்த்த அர்ச்சகர் மிகவும் மகிழ்ச்சியுடன் அதை எடுக்க முயன்றார். கடவுளின் மிக நெருக்கமான பக்தனுக்கு அந்த தட்டு சொந்தம் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது. காசி விஸ்வநாதரை கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நான் மிகவும் சிரத்தையாக பூஜித்து வருகிறேன். என்னை விட இந்த தட்டை பெற யாருக்கு தகுதி உள்ளது என்று அர்ச்சகர் நினைத்தார். தட்டை எடுத்தார். அடுத்த நிமிடம் அது மண் தட்டாக மாறிவிட்டது. இதை பார்த்த அர்ச்சகர் திடுக்கிட்டு தட்டை தவறவிட்டார். அது தங்கத்தட்டாக மாறியது. தங்கத்தட்டு பற்றிய விவரம் அறிந்து தினமும் கோயிலுக்கு பலர் வந்தனர். தட்டை தொட்டனர். ஆனால் அது உடனடியாக மண்தட்டாக மாறியது. இதனால் கோயிலிலேயே தட்டு இருந்தது. ஒரு நாள் கோயிலுக்கு பக்தர் ஒருவர் வந்தார். தங்கத்தட்டு பற்றி அவரிடம் எல்லோரும் கூறினர். ஆனாலும் தங்கத்தட்டை அவர் தொட்டு பார்க்க கூட விரும்பவில்லை. பலரது வற்புறுத்தலுக்கு பின் தங்கத்தட்டை கையில் எடுத்தார். இப்போது அது முன்பை விட பிரகாசமாக ஜொலித்தது. இதை பார்த்த அந்த பக்தருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. நான் ஒரு சிறந்த பக்திமான் இல்லை. ஏழைகளுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். ஏனெனில் இது கடவுளுக்கு மிக பிடித்தமான செயல் என்றார். கோயிலை விட்டு அந்த நபர் செல்லும்போது தங்கத்தட்டும் பின்தொடர்ந்தது.
அப்போது கோயில் வாசலில் இருந்த ஏழைகள் அவரிடம் பிச்சை போடும்படி கேட்டனர். என்னிடம் கேட்காதீர்கள், நம்மையெல்லாம் காப்பாற்றுகிறவர் கடவுள், அவரிடம் கேட்போம் என்று கூறி ஏழைகளுடன் சேர்ந்து அவர்களின் நல்வாழ்வுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்தார். மனிதநேயத்துக்காக முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்வதன் மூலம் இறைவன் மனதை நிச்சயம் நெகிழச் செய்ய முடியும். நமது புராணங்களில் இறைவனை வழிபடுவதில் 9 முறைகள் கூறப்பட்டுள்ளன. இதில் முதன்மையானது இறைவனிடம் சரணாகதி அடைவது. பணம், பொருள் என்று இறைவனுக்கு எதுவும் தேவையில்லை. பக்தர்களிடமிருந்து அவன் எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டான். அவன் எதிர்பார்ப்பது அன்பு நிறைந்த மனதை மட்டுமே. அடுத்தவர்களிடம் இரக்கத்துடன் நடந்து கொள்வது, மற்றவர்களை அன்புடன் நடத்துவது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, மரியாதையுடன் நடந்து கொண்டு கடமையை சரியாகச் செய்வது ஆகியவற்றை தான் கடவுள் விரும்புகிறார். அவரே அவதாரம் எடுத்தபோதும் மகான்கள் மற்றும் துறவிகள் வடிவில் வந்தபோதும் இதைதான் பெரிதும் உபதேசித்துள்ளார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.